மாணவர்களுக்கு வணக்கம். இப்போது முதுகெலும்பிகளில் வகுப்பு பரப்பனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பரப்பனை அப்படிங்கிறது பறவைகளே முதலில் தோன்றிய வெப்ப இரத்த உயிரினங்கள். வெப்ப இரத்த ஹோமியோதெர்மிக். நான் முன்னவே சொன்ன வெப்ப இரத்த உயிரினங்கள்னால் வெளிப்புற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய உடல் வெப்பநிலையை மாற்றிக்கொள்ளும். அதைத்தான் நம்ம வெப்ப இரத்த உயிரினங்கள்னு சொல்கிறோம். பறவைகள் பறப்பதற்கு தகுந்த மாதிரி நிறைய சிறப்பான தகவமைப்புகளை பெற்றுள்ளன. இதனோட உடம்பு பார்த்தோம்னா கதிர் வடிவத்தில் இருக்கும். அதாவது இப்படி ஏரோ மார்க் மாதிரி கதிர் வடிவத்தில் இருக்கும். தலை, கழுத்து, உடல், வால் என 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது தலை, இது கழுத்து, இது உடல், இது வால், இப்படி 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. உடல் இறகுகளால் மூடப்பட்டுள்ளது. இறகுகளால் மூடப்பட்டுள்ளது. முன்னங்கால்கள் இறக்கைகளாக மாறி இருக்குது. பின்னங்கால் நடப்பதற்கும் ஓடுவதற்கும் நீந்துவதற்கும் ஏற்ற தகவமைப்பை பெற்றுள்ளன. காற்றறைகளை கொண்ட நுரையீரல் மூலம் சுவாசம் நடைபெறுகிறது. எலும்புகள் மென்மையானவை. அதாவது எலும்புகள் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எலும்புகள் உள்ள காற்றறைகள் உள்ளன. இதைத்தான் நிமேட்டிக் போன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஆடு அதுலெல்லாம் பார்த்தோம்னா அந்த எலும்போட நடுப்பகுதியில் எலும்பு மஜ்ஜை இருக்கும். ஆனால் பறவைகளோட எலும்புகளுக்குள்ளே பார்த்தோம்னா காற்றறைகள் தான் இருக்கும். அப்போ தான் எலும்பு வெயிட் இல்லாமல் இருக்கும். அதனால் ஈஸியாக பறக்க முடியும். இப்போ இந்த காற்றறைகள் எலும்புகளுக்குள்ளே இருக்கிறனால இதனோட எடை குறைவாக இருக்குது. முட்டைகளில் அதிக அளவு கரு உணவு இருக்குது. முட்டைகள் கடினமான கால்சியம் மிகுந்த ஓடுடையது. எடுத்துக்காட்டு கிளி, காகம், கழுகு, புறா, நெருப்புக்கோழி. பரப்பன வகையில் எல்லா பறவைகளுமே வரும். அடுத்து நம்ம தமிழ்நாட்டோட மாநில பறவை மரகத புறா, சால்கோபஸ் பேப்ஸ் இண்டிகா. அடுத்த வகுப்பு பாலூட்டிகள். பாலூட்டிகளும் வெப்பரத்த விலங்குகள் தான். இவற்றின் உடல் ரோமங்களால் போர்த்தப்பட்டுள்ளது. இதனோட அதாவது பாலூட்டிகளோட உடம்பு ஃபுல்லாக பார்த்தோம்னா ரோமங்கள் இருக்கும். அடுத்து உடலில் தோல் வியர்வை சுரப்பியும் இருக்கும், எண்ணெய் சுரப்பியும் இருக்கும். நமக்கு இப்போ அதிக வெப்பநிலை இருந்ததுன்னா வியர்க்குது. அதே மாதிரி நாமளே சொல்லுவோம் இல்லையா, சிலருக்கு என்ன முகத்தில் எண்ணெய் வலியுது அப்படின்னு. ஏன்னா அந்த தோலுக்குள்ளே எண்ணெய் சுரப்பி இருக்குது, அது சுரக்கிறனால எண்ணெய் வலிகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உடல் தலை, கழுத்து, வயிறு, வால் அப்படின்னு 4 பகுதியாக பிரிக்கப்பட்டுள்ளது.
இந்த பாலூட்டிகளில் சிறப்பான அமைப்பு என்னன்னு பார்த்தோம்னா சுரப்பிகள், பாலூட்டும் சுரப்பிகள். இது வந்து பெண் உயிரினங்களில் காணப்படுது. வெளி காது மடல், இதில் வந்து பார்த்தோம்னா பாலூட்டிகளில் பெரும்பாலும் காது மடல் வெளியில் இருக்கும். இதயம் 4 அறைகளை கொண்டதாக இருக்குது. முட்டையிடும் பாலூட்டிகளை தவிர மற்றவை வந்து குட்டி போடும். இப்போ வந்து பாலூட்டிகள்னாவே குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடிய உயிரினங்களை தான் நம்ம வந்து பாலூட்டிகள்னு சொல்லுவோம். ஆனால் இதில் வந்து ஒரு உயிரினம் மட்டும் வந்து முட்டையிட்டு பால் கொடுக்கக்கூடியது, அது வந்து பிளாட்டிபஸ். இப்போ தாய் சேய் இணைப்பு திசு இவற்றின் சிறப்பு பண்பு. அதாவது எல்லா உயிரினங்களுக்கும் தாய் சேய் இணைப்பு திசு இருக்கும். இதுதான் வந்து இதோட சிறப்பு பண்பு. எலி, முயல், மனிதன் எல்லாமே பாலூட்டிகளில் தான் வருது. முதுகெலும்புடைய விலங்குகள்லேயே 35 மீட்டர் நீளமும் 120 டன் எடையும் கொண்ட ராட்சத நீல திமிங்கலமே மிக பெரிய விலங்காகும். இப்போ இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப பெருசாக அந்த பஸ்ஸு வந்து ஒரு பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு பஸ்ஸை நிறுத்தி வச்சா, ஒரு 10 பஸ்ஸை நிறுத்தி வச்சா எவ்வளோ நீளம் இருக்குமோ அந்த அளவுக்கு நீளமாக இருக்கும். ஓகே, இந்த பாடம் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. Thank you students.